நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிங்கிறது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்தெடுத்திருக்கு. தற்போது வந்து நாம் தமிழர் கட்சியில் 1, 2, 10 அப்படின்னு இணைஞ்சிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டங்கள்லாம் போய் இப்போ கூட்டம் கூட்டமாக நாம் தமிழர் கட்சியில் இணைய ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக தான் நீங்கள் இந்த காணொலியில் காண இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சி சேலம் மாவட்டத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய விஷயம்தான் இதுங்க. நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா புதிய உறுப்பினர்கள் வந்து கட்சியில் இணைவதற்கான ஒரு சிறிய விழா போல் நடத்தியிருக்காங்க. அதில் அதாவது ஞாயிற்றுக்கிழமை அந்த நேரத்திலும் கூட மேற்கு தொகுதி பள்ளப்பட்டி கோட்டத்தில் புதிதாக உறுப்பினர்கள் எல்லாருமே இணைஞ்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் தான் தலைமை தாங்கியிருந்தார். அவருடைய முன்னிலையில் புதிதாக ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே அடியாக மாற்றுக் கட்சியில், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் கட்சிங்கிற அத்தனை கட்சியிலிருந்து விலகி இன்னும் வந்து சாதிய எண்ணம் கொண்டு அதை வைத்து எப்படியாவது இந்த தமிழர்களை பிரிவுபடுத்தி அவர்களை வைத்து நம்ம வாழ்க்கையை ஓட்டின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளுடைய பெயரை குறிப்பிட வரும்போது அந்த கட்சிகளில் இருந்தும் விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. இந்த நிகழ்வில் கட்சி சார்பாக அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை கொடுக்கறதுங்கிறது வழக்கம், எல்லாரும் அதே தான் செய்வாங்க. நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாறுதலுக்கான ஒரு நிகழ்வு நடக்குது. அது என்ன அப்படின்னா உறுப்பினர் அட்டையோடு அவர் அவர்களுக்கும் ஒரு மரக்கன்றுகளும் வழங்கப்படுகிறது. இது எல்லாமே நாம் தமிழர் கட்சியுடைய உள்ளே என்ட்ராகும் போது எங்களுடைய கொள்கை எப்படி இருக்குங்கிறத வெளியே எடுத்து காட்டுற ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த நிகழ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.